அனுரகுமார திசாநாயக்க இறங்கி அதிரடி காட்டிய கோட்டா கோகம தாக்குதல் சம்பவம். 31 சந்தேக நபர்கள் அடையாளம். பழையதை கிளறும் அனுர, மஹிந்த உட்பட்டவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. மேலெழுந்த சிறிது நேரத்தில் வெடித்து சிதறிய விமானம், உள்ளிருந்த அனைவரும் பலி. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள அடுத்த பாரிய விமான விபத்து, வெளியான பகிர் காட்சிகள். வாடகைக்கு வாகனம் எடுத்து அவளை ஏற்றிச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து சங்குப்பட்டியில் வைத்து ஆளை முடித்தேன். 10 பவுன் நகைகளை விற்று செலவு செய்தேன். சங்குப்பட்டி இளம்பெண் மரணத்தில் கொலையாளி திடுக்கிடும் வாக்குமூலம். கைதான மீள வித்துவான். தமிழர் பகுதியொன்றில் பயங்கரம். இளம் தாய் கொடூரமாக கொலை, கணவனும் மகளும் மாயம். விசாரணையில் வெளியான பகிர் தகவல்கள். சரிந்து விழுமளவுக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து, வீதியில் சென்ற ஆபத்தான காட்சிகள். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சமர்ப்பணம். மாவீர தினத்தை முன்னிட்டு பண்டிவிரிச்சான் ஊர் மக்கள் இணைந்து துயிலுமில்ல சிரமதான பணிகள் முன்னெடுப்பு. பல லட்சம் பெறுமதியான பொருட்களை எரித்து சாம்பலாக்கிய வன்முறை குழு, போலீசாரின் சுற்றி வளைப்புக்கு மத்தியில் அட்டகாசம், வீடு எரிந்து நாசம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சாரதி திடீர் கைது. மாவீர தினத்தை முன்னிட்டு தமது வேலைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். பட்டதாரி இளைஞர் யுவதிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு அனுர அரசு கொடுத்த இன்ப அதிர்ச்சி. இறந்த உடல்களை எரிக்கும் மேடையில் யாழில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை எரித்து அழித்த போலீசார், வைரலாகும் சம்பவம். சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம். வடக்கு மண்ணில் இருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட குற்றச் செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம். அமைச்சர் ராமலிங்கம் அதிரடி. அதி உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு கடுமையாக சேதம். கட்டுப்பாட்டை இழந்து மோதிய கார், வெளியான காட்சிகள். 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான முதிரை மரக் குற்றிகள் தர்மபுரம் போலீசாரால் மீட்பு. போலீசாரை கவனிக்க வீதிகளில் ஆட்கள் நிறுத்தப்பட்டு கடத்தப்பட்ட நிலையில் சம்பவம். நல்லூர் உப தவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது. நீண்டகால போதை வியாபாரி என்றும் தகவல். பூநகரி சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தவில் வித்துவான் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தவில் வித்துவானை இன்று அதிகாலை வேளை கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட காரும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரை கிளிநொச்சிக்கு அழைத்துச் சென்று போலீசார் தீவிர விசாரணையை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணுடன் தவில் வித்துவானுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பழக்கம் ஏற்பட்டு தொலைபேசி மூலமாக உரையாடி வந்த நிலையில் கடந்த அக்டோபர் 11ஆம் தேதி யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகில் கார் ஒன்றை வாடகைக்கு பெற்று அந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு பூநகரி ஊடாக கிளிநொச்சி நோக்கி பயணித்தனர். அதன்போது பூநகரி பகுதியில் அந்த பெண்ணுக்கு குடிப்பதற்கு குளிர்பானம் வழங்கியதை அடுத்து அந்த பெண் மயக்கமுற்ற நிலையில் அவரை கொலை செய்து கடலில் வீசியதாகவும் பின்னர் தான் கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று தடய பொருட்களை அழித்துவிட்டு யாழ்ப்பாணம் திரும்பியதாகவும் சந்தேக நபர் விசாரணையில் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட பெண் அணிந்திருந்த சுமார் 10 பவுன் நகையை சுன்னாகம் பகுதியிலுள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்து 17 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று அந்த பணத்தை தன்னுடைய சொந்த தேவைக்கு செலவழித்ததாகவும் அவர் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் அடகு வைத்த நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகளுக்காக 72 மணி நேரம் போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றில் போலீசார் அனுமதி கோரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பூம்புகார் பகுதியில் கொலை செய்யப்பட்ட நிலையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் அவரின் கணவர் மற்றும் குழந்தையுடன் வீட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணியின் நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டுக்கு சென்று பார்த்தபோது தன்னுடைய மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டார். சடலத்தின் கழுத்து பகுதியில் கூரிய ஆயுதத்தால் வெட்டப்பட்டதால் குறித்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை குழந்தையுடன் பெண்ணின் கணவரும் மாயமாகியுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று அளவுக்கு அதிகமான பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஏனையின் வீதி முகமாலை பகுதியில் போக்குவரத்தில் ஈடுபட்டது. அதிக வருமானத்தை பெறுவதற்காக போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் அதிக அளவிலான பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஆபத்தான முறையில் போக்குவரத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. குறிப்பாக அரச பேருந்துகள் சேவை நோக்கில் தமது பணியை செய்வதை முழுமையாக விட்டுவிட்டு லாப நோக்குடன் செயற்படுவதால் தற்போது பயணிகள் இவ்வாறான பிரச்சினைக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டு நவம்பர் 27ஆம் தேதி தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. இதற்கமைய மன்னார் மாவட்டத்தின் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இந்த ஆண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்காக சிரமதான பணிகள் மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆரம்ப நாள் நிகழ்வு மற்றும் சிரமதான பணியில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சூராவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு அடையாளம் தெரியாத குழுவொன்று வன்முறையில் ஈடுபட்டுள்ளதால் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. குறித்த வீட்டுக்குள் அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டி முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதோடு வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் விழிப்படைந்த வீட்டார் தீயை அணைத்ததால் மேலும் சேதங்கள் ஏற்படுவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சுன்னாகம் காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வருடம் மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டார். நேற்று முன்தினம் கிளிநொச்சி மாவட்ட போலீசாரினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சம்பவத்தில் உருத்திரபுரம் வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கரைச்ச பிரதேச சபை உறுப்பினராகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் கைதாகியுள்ளார். இம்மாதம் மாவீரர் நாள் நிகழ்வுகளுக்கான ஏற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் குறித்த சூழலில் கடந்த வருட சம்பவத்துக்கு எழில்வேந்தன் கைதான சம்பவம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. அரச சேவையில் புதிதாக 72,000 அரசாங்க ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த ஆட்சேர்ப்புகள் ஒவ்வொரு துறையாலும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கைப்பற்றப்பட்ட பெருமளவு கேரளா கஞ்சா இன்று நீதிமன்ற உத்தரவுக்கமைய அளிக்கப்பட்டது. இதன்போது 950 கிலோகிராம் கேரளா கஞ்சா அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோம்பையின் மணலி இந்து மயானத்தில் உள்ள மின் தகன மேடையில் போடப்பட்டு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ். லெனின்குமார் மற்றும் யாழ்ப்பாண மேலதிக நீதவான் நீதிமன்ற நீதவான் உசைன் ஆகியோரின் முன்னிலையில் நேற்று இந்த போதைப் பொருட்கள் அளிக்கப்பட்டன. கடந்த சில வருடங்களாக நீதிமன்ற சான்று பொருட்களாக வைக்கப்பட்ட கேரள கஞ்சாவை இவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப் பொருட்களுக்கு முடிவு கட்டுவதற்குரிய சமர் ஆரம்பமாகியுள்ளது. இந்த சமரை கண்டு அஞ்ச வேண்டாம், அதற்கு பேராதரவு தாருங்கள். வடக்கு மண்ணில் இருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட பல குற்றச்செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் சாவகச்சேரி பிரதேச செயலகம் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், மாவட்ட செயலாளர் பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர் சத்தியசோதி, நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர், அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
வட்டவளை நகர மத்தியில் இன்று அதிகாலை 12:15 மணியளவில் இடம்பெற்ற கார் விபத்தில் கார் மற்றும் உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு கடுமையாக சேதமடைந்துள்ளது. அதிவேகமாக பயணித்த கார் வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பின் கொங்கிரீட் கம்பத்தில் மோதியதில் வாகனம் நின்றுவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற வட்டவளை போலீசார் தெரிவிக்கையில் கார் மற்றும் கொங்கிரீட் கம்பம் இரண்டுமே கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் இந்த விபத்துக்கு வாகன சாரதியின் தூக்கமின்மையே காரணமாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் நிலவுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியில் உள்ள மரத்தளவாட உற்பத்தி நிலையத்துக்கு எந்தவித அனுமதி பத்திரமுமின்றி கொண்டுவரப்பட்ட மரக்குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளன. கண்டர் ரக வாகனம் மற்றும் கெப்ரக வாகனங்களில் முதிரை மரக்குற்றிகளை நேற்று 2 மணியளவில் ஏற்றி வரப்பட்டதாக தர்மபுர போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது முதிரை மரக்குற்றிகளை மீட்டதுடன் வாகனங்கள் மற்றும் 3 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2022ஆம் ஆண்டு மே மாதம் காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் இடம்பெற்ற விசாரணைகளில் 31 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபர் உயர்நீதிமன்றத்தில் நேற்று அறிவித்தார். சட்டம் அதிபர் சார்பில் ஆஜரான அரச சட்டத்தரணி சஜித் பண்டார இந்த சந்தேக நபர்களுக்கு எதிராக விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய எதிர்பார்ப்பதாக நீதிமன்றில் தெரிவித்தார். 2022 மே மாதம் 9ஆம் தேதி காலிமுகத்திடல் கோட்டா கோகம போராட்டம் தாக்கப்பட்ட போது அதை தடுக்க நடவடிக்கை எடுக்காதன் மூலம் சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்த தவறியதன் மூலம் போலீஸ் உள்ளிட்ட பிரதிவாதிகள் தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி போராட்டக்காரர்கள் குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட 5 அடிப்படை உரிமை மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பினை வெளியிட்டார். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழா முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. அதைத் தொடர்ந்து மனுக்களை விசாரித்த உயர் நீதிமன்றம் அதன் தீர்ப்பை பின்னர் அறிவிப்பதாக ஒத்திவைத்தது. இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்ட அப்போதைய பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யப்படாததால் அவர்களுக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமை மனுவை தொடர வேண்டாம் என தரப்பினர் நீதிமன்றில் இணக்கம் தெரிவித்தனர். இந்த மனுக்களில் பிரதிவாதிகளாக முன்னாள் போலீஸ் மாதிபர் CD Wickramaratne, மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக செயற்பட்ட தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நல்லூர் உபதவிசாளரின் சகோதரன் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றது. மேற்படி நபர் கோண்டாவில் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் நீண்ட காலம் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் UPS நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கென்டக்கியில் உள்ள லூயிஸ்வில் முகமது அலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்தில் குறித்த விபத்து இடம்பெற்றது.
மெக்டோனல் டக்ளஸ் MD-11 ரகத்தைச் சேர்ந்த UPS 2976 என்கின்ற விமானமே விபத்துக்குள்ளானதாக ஊடகங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இந்த விமானம் லூயிஸ்வில்லிலிருந்து ஹனாலுவில் உள்ள டேனியல் கே இனுயே சர்வதேச விமான நிலையத்துக்கு புறப்பட்ட நிலையில் நேற்று உள்ளூர் நேரப்படி மாலை 5:15 மணியளவில் விபத்துக்குள்ளாயினது. புறப்பட்டவுடன் விமானத்தில் இயந்திர கோளாறு அல்லது தீ விபத்து ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சரக்கு விமானமான இதில் 3 பணியாளர்கள் மட்டுமே இருந்ததாக UPS உறுதிப்படுத்தியுள்ளது. விமானம் தரையில் விழுந்த பொழுது பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. தீ 1 மைல் தூரத்துக்கு பரவியது மற்றும் இதனால் கரும்புகை வானில் சூழ்ந்தது. விபத்தில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்த நிலையில் 11 பேர் காயமடைந்ததாக கெண்டக்கி ஆளுநர் ஆண்டி ஃபெஷியர் உறுதிப்படுத்தினார். விபத்து நடந்த லூயிஸ்வில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதோடு அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விபத்துக்குரிய சரியான காரணத்தை கண்டறிய தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மற்றும் மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் ஆகியவை இணைந்து தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க இறங்கி அதிரடி காட்டிய கோட்டா கோகம தாக்குதல் சம்பவம். 31 சந்தேக நபர்கள் அடையாளம். பழையதை கிளறும் அனுர, மஹிந்த உட்பட்டவர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. மேலெழுந்த சிறிது நேரத்தில் வெடித்து சிதறிய விமானம், உள்ளிருந்த அனைவரும் பலி. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள அடுத்த பாரிய விமான விபத்து, வெளியான பகிர் காட்சிகள். வாடகைக்கு வாகனம் எடுத்து அவளை ஏற்றிச் சென்று குளிர்பானத்தில் மயக்க மருந்து கொடுத்து சங்குப்பட்டியில் வைத்து ஆளை முடித்தேன். 10 பவுன் நகைகளை விற்று செலவு செய்தேன். சங்குப்பட்டி இளம்பெண் மரணத்தில் கொலையாளி திடுக்கிடும் வாக்குமூலம். கைதான மேள வித்துவான். தமிழர் பகுதியொன்றில் பயங்கரம். இளம் தாய் கொடூரமாக கொலை, கணவனும் மகளும் மாயம். விசாரணையில் வெளியான பகிர் தகவல்கள். சரிந்து விழுமளவுக்கு பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து, வீதியில் சென்ற ஆபத்தான காட்சிகள். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சமர்ப்பணம். மாவீர தினத்தை முன்னிட்டு பண்டிவிரிச்சானூர் மக்கள் இணைந்து துயிலுமில்ல சிரமதான பணிகள் முன்னெடுப்பு. பல லட்சம் பெறுமதியான பொருட்களை எரித்து சாம்பலாக்கிய வன்முறை குழு, போலீசாரின் சுற்றி வளைப்புக்கு மத்தியில் அட்டகாசம், வீடு எரிந்து நாசம். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் சாரதி திடீர் கைது. மாவீர தினத்தை முன்னிட்டு தமது வேலைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். பட்டதாரி இளைஞர் யுவதிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி தகவல். அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு அனுர அரசு கொடுத்த இன்ப அதிர்ச்சி. இறந்த உடல்களை எரிக்கும் மேடையில் யாழில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை எரித்து அழித்த போலீசார், வைரலாகும் சம்பவம். சண்டியர்களை நொண்டியர்களாக்குவோம். வடக்கு மண்ணில் இருந்து போதைப்பொருள் மாபியாக்கள் உட்பட குற்றச் செயல்களில் ஈடுபடும் தரப்புகளை துடைத்தெறிவோம். அமைச்சர் ராமலிங்கம் அதிரடி.
அதி உயர் மின்னழுத்த மின்கம்பி அமைப்பு கடுமையாக சேதம். கட்டுப்பாட்டை இழந்து மோதிய கார், வெளியான காட்சிகள். 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான முதிரை மரக்குற்றிகள் தர்மபுரம் போலீசாரால் மீட்பு. போலீசாரை கவனிக்க வீதிகளில் ஆட்கள் நிறுத்தப்பட்டு கடத்தப்பட்ட நிலையில் சம்பவம். நல்லூர் உப தவிசாளரின் சகோதரன் போதைப் பொருளுடன் கைது. நீண்டகால போதை வியாபாரி என்றும் தகவல்.